Praise the Lord. கர்த்தருக்கு பிரியமான தெய்வ ஜனமே, வாலிப பிள்ளைகளே, உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவினுடைய இனிய நாமத்தினாலே வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இன்றைக்கு ஏசாயா பதினொன்று ரெண்டு என்ற வார்த்தையை குறித்து நாம் தியானிக்க இருக்கிறோம். ஏசாயா பதினொன்று ஒன்றில் என்ன வாசிக்கிறோன்னா, ஈசாயென்னும் அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் தோன்றி அவன் வேர்களிலிருந்து ஒரு கிளை எழும்பி செழிக்கும். இப்போ ஈசா யாருன்னா தாவீதினுடைய தகப்பன், தாவீதினுடைய தகப்பன். அப்போது அந்த தாவீதினுடைய குமாரன் என்று சொல்லி அழைக்கப்படுகிறது தான் ஈசா என்னும் வேர், அதன் கிளை இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து அவர் மேலே எப்படிப்பட்ட ஆவியானவர் தங்கியிருப்பார் என்று சொல்லி நாம் ரெண்டாவது வசனத்தில் வாசிக்கிறோம். ரெண்டாவது வசனம், அந்த ரெண்டாவது வசனத்தில் நாம் வாசிக்கும் பொழுது, ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவி. ஞானம், ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியா. இப்போ ஞானம் நீதிமொழிகள் ஒன்று ஏழுல என்ன வாசிக்கிறோம்? கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்று சொல்லி வாசிக்கிறோம். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் அது ஞானத்தின் ஆரம்பம். அப்போது இந்த ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியானவர் கிறிஸ்துவின் மேலே தங்கி இருப்பார். கிறிஸ்துவின் மேலே ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவி. உணர்வு, இன்றைக்கு வாலிப பிள்ளைகள் உணர்வு இல்லாமல் இருக்கிறாங்க. இப்போ உணர்வு தெளிந்த, புத்தி தெளிந்த போது, கெட்டகுமாரன் கதையில் பார்க்கிறோம், அவன் புத்தி தெளிந்த போது அப்போ அந்த உணர்வு வருது. அப்போ அந்த உணர்வு வரும் பொழுது இந்த ஞானம் வேலை செய்யும். இப்போ எப்போ உணர்வு வரும் பாருங்க, ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியும் ஆலோசனையும் பலனையும் அருளும் ஆவியும், ஆலோசனையும் பலனும், ஆலோசனையும் பலனும் அருளும் ஆவியும், அறிவையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தையும் அருளும் ஆவியும் ஆகிய, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம், அப்படிப்பட்ட ஆவி இயேசு கிறிஸ்துவின் மேலே இருந்தது. அதனால தான் அவருக்கு ஞானம் இருந்தது, ஞானம் இருந்தது. அந்த ஞானம் அப்போது கர்த்தர் மேலே தங்கி இருக்கிற ஆவியானவரை குறித்து இந்த வசனத்தில் வாசிக்கிறோம். கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தின் ஆவியானவர், உணர்வின் ஆவியானவர், ஞானத்தின் ஆவியானவர், வல்லமையின் ஆவியானவர் இயேசு கிறிஸ்து மேலே தங்கி இருந்தார்.
என்று சொல்லி பார்க்கிறோம். பாருங்க, இதற்கு என்ன சாட்சி இதற்கு என்ன சாட்சி சொல்றாங்கன்னா, மத்தேயு மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். மத்தேயு மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்துல யோவான் ஸ்நானகன் யோவான் ஸ்நானகன் என்ன சொல்லுறான்? இயேசு ஞானஸ்தானம் பெற்று ஞானஸ்தானம் பெற்று ஜலத்திலிருந்து கரை ஏறின உடனே, யோவான் ஞானஸ்தானகனால இயேசு கிறிஸ்து ஞானஸ்தானம் பெறுகிறார். பெற்று அவர் கரை ஏறின உடனே வானம் அவருக்கு திறக்கப்பட்டது. வானம் அவருக்கு திறக்கப்பட்டது. தேவ ஆவி தேவ ஆவியானவர் புறாவை போல இறங்கி தம்மேல் வருகிறதை கண்டார். தம்மேல் வருகிறது இயேசு கிறிஸ்துவும் கண்டார். அன்றியும் வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்று உரைத்தது. அப்போ தேவ ஆவியானவர் கர்த்தர் மேலே, இயேசு கிறிஸ்து மேலே இறங்கினதை அங்க ஜான் த பேப்டிஸ்ட் பார்க்கிறாரு, இயேசு கிறிஸ்துவும் பார்க்கிறாரு, வானம் திறந்து இருக்கிறது பார்க்குறாங்க, அங்க ஒரு சத்தம் உண்டாகிறதையும் கேட்கிறாங்க. அதே யோவான் ஒன்றாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனம் நாம் வாசிக்கும் பொழுது, யோவான் ஒன்று முப்பத்தி ரெண்டாவது வசனம் என்ன சொல்லுகிறது? பின்னும் யோவான் சாட்சியாக சொன்னது, யோவான் சாட்சியாக சொன்னது, ஆவியானவர் புறாவை போல வானத்திலிருந்து இறங்கி இவர் மேல் தங்கினதை கண்டேன். ஜான் த பேப்டிஸ்ட் சொல்றாரு, யோவான் ஸ்நானகன் இதை சொல்லுகிறான். அப்போ எப்படியா? பின்னும் யோவான் சாட்சியாக சொன்னது, டெஸ்டிஃபை பண்றாரு, சாட்சி சொல்லுகிறார். சாட்சியாக சொன்னது, ஆவியானவர் புறாவை போல வானத்திலிருந்து இறங்கி இவர் மேல் தங்கினதை கண்டேன். தேவாவியானவர் அவர் மேல் இறங்கினதை காண்கிறான். நானும் இவரை அறியாதிருந்தேன், எனக்கும் தெரியாது இவர்தான் அப்படின்னு எனக்கு தெரியாது. ஆனாலும் ஜலத்தினால் ஞானஸ்தானம் கொடுக்கும்படி என்னை அனுப்பினவர் தேவன். இங்க ஞானஸ்தானம் கொடுப்பதற்காக, இயேசு கிறிஸ்து ஞானஸ்தானம் கொடுப்பதற்காக யோவான் ஸ்நானகனை அனுப்பினவர். அனுப்பினவர் சொன்னது என்ன சொல்லுறாரு?
அனுப்பினவர் ஜலத்தினால் ஞானஸ்நானம் கொடுக்கும்படி என்னை அனுப்பினவர் ஆவியானவர் இறங்கி யார் மேல் தங்குவதை நீ காண்பாயோ. ஆவியானவர் இறங்கி யார் மேல் தங்குவதை நீ காண்பாயோ அவரே பரிசுத்த ஆவியினால் ஞானஸ்நானம் கொடுக்கிறவர் என்று எனக்கு சொல்லி இருந்தார். நீ ஜலத்தினால கொடுக்கிற, ஆனா யார் மேல தேவாவியானவர் வந்து இறங்குகிறாரோ அவர் உங்கள் எல்லாருக்கும், உனக்கும் எனக்கும் என்ன பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் கொடுக்கிறவர் என்று சொல்லி சொன்னார் என்று யோவான் ஸ்நானகன் இயேசுவை குறித்து சாட்சி சொல்லுகிறான். ஏசாயின் அடிமரத்திலிருந்து புறப்படுகிற அந்த அந்த துளிர் தோன்றி அவன் வேர்களிலிருந்து ஒரு கிளை எழும்பி செழிக்கும். அது செழிக்குமா? இந்த ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியானவர், ஆலோசனையும் பலனையும் அருளும் ஆவியானவர். பாருங்க, இன்றைக்கு இளைஞர்களை பலவீனமாக இருக்கிறாங்க. இளைஞர்கள் மாத்திரமல்ல, பாவத்தில் அடிமையாக இருக்கிற ஒவ்வொருவரும் பலவீனத்தில் இருக்கிறார்கள். பாவத்திற்கு அடிமையாக இருக்கிறவர்கள், பாவம் செய்கிறவர்கள் பாவத்திற்கு அடிமையாக இருக்கிறார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்போ பலவீனத்தினால ஒரு சில பேர் பாவத்திலே தங்கி விடுகிறார்கள். உணர்வு இல்லை. அந்த உணர்வின் ஆவியானவர் வரும் பொழுது, ஞானத்தின் ஆவியானவர் வரும் பொழுது, கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தின் ஆவியானவர் வரும் பொழுது என்ன உண்டாகும்? ஒரு மீட்சி உண்டாகும். அப்படிப்பட்ட தேவ ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவர் மேலும் இறங்கு, குறிப்பாக வாலிப பிள்ளைகள் உங்கள் ஒவ்வொருவர் மீதும் இறங்குவாராக, இறங்குவாராக. அதுதான் அநேக பெற்றோர்களுடைய ஜெபமாக இருக்கிறது இன்றைக்கு. என் பிள்ளை மீது ஞானத்தின் ஆவியானவர் வரணும், உணர்வின் ஆவியானவர், உணர்வு வேணும். வாலிபத்திற்குண்டான காரியங்கள் ஒன்றும் என் பிள்ளையை தாக்காதபடிக்கு உணர்வு அந்த பிள்ளைக்கு உண்டாக வேண்டும் என்று சொல்லி அநேகர் பிரார்த்தனை செய்கிறார். என் பிள்ளைக்கு ஞானம் வேணும், என் பிள்ளைக்கு உணர்வு வேணும். பாவத்தை குறித்த உணர்வு, ரட்சிப்பை குறித்த உணர்வு, பாவ மன்னிப்பை குறித்த உணர்வு என் பிள்ளைக்கு வேண்டும், விடுதலையாக இருக்கணும் என்று சொல்லி அநேக பெற்றோர்கள் ஜெபிக்கிறார்கள். அநேக பெற்றோராகி நாம் ஜெபிக்கிறோம். இங்க அப்படிப்பட்ட ஆவியானவர், குறிப்பாக கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தின் ஆவியானவர் கர்த்தருக்கு பயப்படுற பயம். அதனால தான் சிலுவை பரியந்தம் தன்னை ஒப்பு கொடுத்தார் இயேசு கிறிஸ்து. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இயேசு கிறிஸ்துக்கு உண்டானதுனால அவர் சிலுவை பரிய சிலுவை பரியந்தம் தன்னை ஒப்பு கொடுத்தார். அவர் கொடுத்த கட்டளையை அப்படியே ஏற்றுக்கொண்டு சிலுவை பரியந்தம் தன்னை ஒப்பு கொடுத்தார். அவர் கீழ்ப்படிந்தார். ஆதாமனுடைய கீழ் கீழ்ப்படியாத தன்மையினாலே பாவம் உள்ளே நுழைந்தது. ஆனால் ரெண்டாம் ஆதாமாகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு மீட்பு உண்டானது. அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு மீட்பு கிடைத்தது. அவர் மேல் தங்கியிருந்த ஆவியானவர் உங்கள் மீதும் என் மீதும் தங்குவாராக, உங்கள் ஒவ்வொருவரோடும் இடைப்படுவாராக. கர்த்தர் இன்றைக்கு நம்மோடு கூட பேசியிருக்கிறார். வேதத்தை எடுத்து வாசிக்கும் பொழுது அதில் உள்ள மகத்துவங்களெல்லாம் காணும்படிக்கு நம்முடைய கண்கள் திறக்கப்படட்டும். தாவீது சொன்னது போல சங்கீதம் நூற்றி பத்தொன்பது பதினெட்டில் வாசிக்கிறோம், என் கண்கள் திறக்கப்படட்டும், மாம்ச கண்கள் அல்ல, ஆவியின் கண்கள் திறக்கப்படட்டும். வேதத்தில் உள்ள மகத்துவங்களை காணும்படிக்கு கண்கள் திறக்கப்படட்டும். நாம் ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்திரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். வல்லமையின் ஆவியானவர், கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தின் ஆவியானவர், ஞானத்தின் ஆவியானவர், உணர்வின் ஆவியானவர், ஆண்டவரே எங்கள் ஒவ்வொரு பேரும் மீதும் தங்கட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். எங்கள் ஒவ்வொருவர் மீதும் தங்கட்டும் ஐயா. தாவீதின் குமாரனே எனக்கு இணங்கும் என்று அந்த பர்த்திமேயு சொன்னான். தாவீதின் குமாரனாகிய உம் மீது இப்படிப்பட்ட ஆவியானவர் தங்கி இருக்கிறபடினால ஞானம், அறிவு, உணர்வு, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம், அப்படிப்பட்ட ஆவியானவர் எங்கள் ஒவ்வொருவரையும் வழிநடத்த, குறிப்பாக எங்களுடைய வாலிப பிள்ளைகளை வழி நடத்த வேண்டுமாறு உம்முடைய பாதம் பணிந்து ஜெபிக்கிறோம் ஐயா. பாதம் பணிந்து ஜெபிக்கிறோம். பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களுக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய பலத்த கரத்தில் இந்த பிள்ளைகள் அடங்கி இருக்க கிருபை செய்யுங்க. இந்த உலகத்தின் சாயல்கள் ஒன்றும், இந்த உலகத்திற்குரிய மாம்சத்திற்குரிய காரியங்கள் ஒன்றும் பிள்ளைகளை ஆட்கொள்ளாதபடிக்கு ஆவிக்குரிய காரியங்கள் பிள்ளைகளை ஆட்கொள்ள கிருபை செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் மூலமே ஜெபம் கேளுங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you. God bless you.